இந்த பொங்கல் பண்டிகையோட சிறப்பு என்ன, இதோட தொடக்கம் எங்கே இருக்குது, இதெல்லாம் தேடி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். நான் தேடி கிடச்ச சில விஷயங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். தமிழ் மக்கள் சாதி மதத்தை ஏற்றுக்கிறதுக்கு முன்னாடியே மனிதத்தை ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்றதுக்கு ஒரு சிறந்த ஒரு சான்று தான் பொங்கல் திருநாள். தமிழ் இன மக்கள் சாதி மதத்தை கடந்து இந்த பொங்கல் திருநாளை ஒரு அறுவடை திருநாளாக கொண்டாடுறது தான் இதுக்கு ஒரு சாட்சியம். சங்க காலம் முதலே கிமு இரநூறாம் நூற்றாண்டுக்கு முன்னாடியே இந்த பொங்கல் இருந்ததுக்கான வரலாற்று சான்று நிறையாவே இருக்குது. தமிழர்களோட மிக முக்கியமான உணவு வந்துட்டு அரிசி, அதாவது நெல். தை பொங்கல்ன்றது நமக்கு நெல்லை விளைவிக்க எதெல்லாம் உதவி பண்ணுச்சோ அது எல்லாத்துக்குமே நன்றி கூறி ஒரு வழிபடுறது தான் இந்த தைப்பொங்கல். புதிதாக விளைஞ்ச நெல்லை அறுவடை செஞ்சு அரிசியாக்கி பொங்கலிட்டு இயற்கை தெய்வத்துக்கும் சூரியன் மாடு உட்பட உதவிய எல்லாத்துக்குமே நன்றி சொல்கிறது தான் இந்த பொங்கல் திருநாள். இந்த பொங்கல் பண்டிகை நான்கு நாள் விழாவாக கொண்டாடப்படும். பொங்கலுக்கு முதல் நாள் போகி பண்டிகை. மழை கடவுளுக்கு நன்றி சொல்கிறதோட தன்னுடைய பழைய ஆடைகள் எல்லாத்தையும் எரித்து ஒரு விழாவாக கொண்டாடுவோம். இந்த இடத்துல ஆடைகள் மட்டும் கிடையாது, நம் மனசில் இருக்கக்கூடிய பழைய எண்ணங்கள், பிரச்சனைகள் இது எல்லாத்தையுமே எரித்து ஒரு புதிய மனிதமாக உருவெடுப்போம். விளைச்சல் முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய ஆண்டு புதுமையாய் மகிழ்ச்சிகரமாய் இருக்கணும் அப்படின்றது தான் இதோட பொருள். அடுத்த நாள் சூரிய பொங்கல், சூரியனுக்கு நன்றி சொல்லக்கூடிய நாள். காலையிலேயே எல்லாரும் ரொம்ப சீக்கிரமாக எழுந்து சூரியனோட கதிர் நம்ம மேலே படும் பொழுது வீட்டு வாசலில் பொங்கல் வச்சு சூரியனுக்கு நன்றி செலுத்துவோம். நிறையா பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வயல் எங்கே இருக்கோ அந்த வயலில் போயிட்டு இந்த சூரிய பொங்கலை கொண்டாடுவாங்க. மூணாவதாக மாட்டு பொங்கல். மாட்டுக்கு, அதாவது உழவு தொழிலுக்கு உதவி செய்யக்கூடிய கால்நடைகளுக்கு நன்றி சொல்லக்கூடிய நாள். இப்போ வைக்கப்படும் பொங்கலை கால்நடைகளுக்கும் பறவைகளுக்கும் நம்ம வழங்கி நம்ம அதை கொண்டாடுவோம். இன்னும் சில ஊரில் என்ன பண்ணுவாங்கன்னா, கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி இந்த மாட்டுப்பொங்கல் டைமில் அங்கே மாடு வச்சுருக்க இடத்துல அவங்க உறவினர்கள் எல்லாருமே சேர்ந்து ஒன்றா பொங்கல் வச்சு இந்த பொங்கலை கொண்டாடுவாங்க. ஆனால் இந்த வழக்கம் இப்போ இருக்கக்கூடிய இந்த டிஜிட்டல் உலகத்தில் கொஞ்சம் மாறிடுச்சுன்னே சொல்லலாம். இறுதியாக காணும் பொங்கல். இந்த காணும் பொங்கல் அன்னைக்கு அவங்கவுங்க அவங்களோட உறவினர்களோட நண்பர்களோட இனிப்புகளை பகிர்ந்து கொண்டாடுவாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே அவங்க உறவினர்கள் எல்லாருமே ஒரே இடத்துல கூடி இந்த பொங்கல் திருநாளை கொண்டாடுவாங்க. இந்த பொங்கல் பண்டிகை நம்ம நாட்டில் மட்டும் கிடையாது. இந்த தை பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு இந்த தேதிகளில் தமிழ்நாடு, இலங்கையிலெல்லாம் பொங்கல்ன்ற பெயரில் கொண்டாடப்படும். கர்நாடகா, ஆந்திராவில் மகா சங்கராந்தி அப்படின்ற பெயரில் கொண்டாடப்படும். அதாவது அறுவடை திருநாளை அங்கே கொண்டாடுவாங்க. இதை தவிர தமிழர்கள் அதிகமாக வாழக்கூடிய Malaysia, Singapore, Norway, Switzerland, Canada, America, இங்கிலாந்து, பிரான்ஸ் இது மாதிரி உலகத்தில் தமிழர்கள் எங்கெல்லாம் வாழ்கிறாங்களோ அந்த எல்லா இடத்துலையுமே இந்த பொங்கல் திருநாள் மிகவும் விமர்சையாக சிறப்பாக கொண்டாடப்படுறது தான் தமிழர்கள் நம்மளுக்கு கிடைச்சிருக்க பெருமை. தை பதிமூணு பஞ்சாப் மற்றும் ஹரியானா மாநிலங்களில் லோக்ரி அப்படின்ற பேரில் இந்த பொங்கல் திருநாள் கொண்டாடப்படுது. அங்கே கோதுமை அறுவடை திருவிழாவாக இதை கொண்டாடுவாங்க. தை பதினாலு பதினஞ்சில் அஸ்ஸாம் மாநிலத்தில் நெல் அறுவடை திருவிழாவாக இந்த திருவிழா பொங்கல் திருநாள் கொண்டாடப்படுது. இப்படி ரெண்டாயிரத்தி இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே இனம், மதம், சாதி கடந்து ஒரு உழவு தொழிலுக்கு, விவசாயத்துக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய இந்த பொங்கல் திருநாளை ஏன் உலக திருவிழாவாக கொண்டாடக்கூடாது அப்படின்றது தான் நம்ம ஒவ்வொரு தமிழர்கள் மனசில் இருக்க ஒரு கேள்வி. நம் தமிழர்களின் பாரம்பரியத்தை மறக்காமல் இந்த பொங்கல் திருநாளை விமர்சையாக கொண்டாடுவோம். தமிழர்களோட பெருமையையும் இந்த பொங்கல் திருநாளோட சிறப்பையும் உலகம் முழுவதும் கொண்டு போயிட்டு சேர்ப்போம். நன்றி.